குங்குமம் சார்ந்தது பார்த்தீங்கன்னா இதுல இரண்டு வகை இருக்கு. ஒண்ணு பார்த்தீங்கன்னா சுமங்கலி பெண்களுக்கு முதல்ல பார்த்துடலாம். திருமணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு ஒரு பலன் அளிக்கும். திருமணம் ஆகி இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா வந்து கணவருடைய நிலைகள்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அவருக்கு கொடுக்கும். வண்டி வாகனத்திலேயா கூட இருக்கலாம், இல்ல வேலை செய்யற இடத்துலயே வந்து ப்ராப்ளம் வருது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கணவருக்கு வந்து நேரிட வாய்ப்புகள் இருக்கு. இப்ப திருமணம் ஆகாத ஒரு பெண் இருக்காங்க, அவங்களுக்கு கையில வந்து குங்குமம் தட்டி விட்டு கீழே விழுகுது, அந்த மாதிரி அமைப்புல இருந்தா அவங்க நெருங்கின உறவினர் யாருக்கு வந்து மிக அருகில் வந்து திருமணம் நடந்ததோ அவங்க வந்து ஜாக்கிரதையா இருக்கணும்.
ம், இதுக்கான பரிகாரம் அப்படின்னா என்ன?
பரிகாரம்னு பார்த்தோம்னா அம்மனுக்கு வந்து குங்குமத்தால அர்ச்சனை செய்யணும். நூத்தி எட்டு தடவை போற்றிகள் செய்து வீட்டிலேயே வந்து அம்மனுடைய திருவுருவப்படம், லக்ஷ்மி தாயாரா இருந்தாலும் சரி, எந்த அம்மனா இருந்தாலும் சரி, அந்த தாயாருக்கு வந்து நூத்தி எட்டு போற்றிகள் குங்குமத்தால அர்ச்சனை செஞ்சு இதுல இருந்து எனக்கு எந்த ஒரு பெரிய ஆபத்து பாதிப்பு எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அர்ச்சனை செஞ்சு கும்பிட்டாவே போதுமானது.
அடுத்து வந்து அடிக்கடி நிறைய பேருக்கு நடக்கிறது இந்த கண்ணாடி பாட்டில் அல்லது கண்ணாடி இது தவறி விழுந்து உடைகிறது. இந்த மாதிரினா அந்த லைஃப்ல ஏதாவது அன்னைக்கு ஏதாவது விஷயங்கள் நடக்குமா? அதுக்கான ஏதாவது பலாபலன்கள் இருக்கா?